அழகி போட்டியில அழகிகளை பார்த்த உடனே நான் மயங்கிட்டேங்க. நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வேடந்தவாடி கிராமத்துல மிஸ் திருநங்கை அழகி போட்டி நடந்துச்சுங்க. அங்க வந்துட்டு நமிதா மேம் தான் வந்து கெஸ்டா வந்திருந்தாங்க. ஒரு வழியா நான் நமிதா மேம் நேர்ல பாத்துட்டேங்க. கொஞ்சம் லேட்டா போயிருந்தேன்னா மிஸ் பண்ணிருப்பேன். அதுக்கப்புறம் அழகிங்க எல்லாம் கேட் வாக் வந்தாங்க பாருங்க. சும்மா விசில் பறக்குது, சவுண்டு தெறிக்குது. இதுலயும் பாண்டிச்சேரியில இருந்து ஒரு அழகி சும்மா கேட் வாக் வந்தாங்க பாருங்க. எல்லாரும் கத்துறாங்க. என்னைய மாரி நானும் கத்திட்டேனா என்னையவே சுத்தி சுத்தி பாக்குறாங்க எல்லாருமே. எனக்கு ஒரு மாதிரி கூச கூசமா ஆயிருச்சு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
ஒவ்வொருத்தரும் அவங்கவங்களுடைய தனித்துவமான ஸ்டைலை காமிச்சிருந்தாங்க. அதே மாதிரி வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்து மாஸ் பண்ணிருந்தாங்க குருவிஸ். அழகான மேக்கப், அழகான சாரீஸ். நான் பாட்டு ஜாலியா உட்காந்து பார்த்துட்டு கிடந்த குருவிஸ். இந்த மாதிரி கேட் வாக்ஸ்லாம் நான் டிவி ஷோஸ்ல தான் பார்த்திருக்கேன். இப்பதான் நேர்ல பாக்குறேன், அதுவும் டான்ஸோட. இந்த அழகி போட்டியில வந்து 2-3 ரவுண்ட் வச்சு டாப் 3 சூஸ் பண்ணாங்க. அதுலயும் வந்துட்டு பாண்டிச்சேரி சேர்ந்தவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சாங்க. செம அழகா இருந்தாங்க. இவங்க தான் வந்துட்டு டாப் 3. இவங்க 3 பேர்ல உங்களுக்கு யார் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.